அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சி ரொம்பவே ஒரு அரியதுங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானை காண வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ரொம்பவே தனி சிறப்பு பெற்ற இரண்டாம் படை வீடு தாங்க திருச்செந்தூர். திருச்செந்தூர் கோவில் பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் முருகப்பெருமானுக்கு காட்டப்படக்கூடிய அந்த தீபாராதனை காட்சியும் தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அதே போல் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் நாம் ஒரு முறை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டமும் தோஷமும் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் திருச்செந்தூர் கோவில் பற்றிய இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் போதே முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுகளில் நீங்கள் எத்தனை படை வீட்டிற்கு போயிருக்கீங்க? அதே போல் இது வரைக்கும் அந்த படை வீட்டுக்கு நான் போனதில்லை, இந்த கோவிலுக்கு நான் போனதில்லை அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, துன்பம் இருக்குது, என்னால் அது சரி செய்யறதுக்கான வழி தெரியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு படை வீடுகளில் ஐந்தும் மலை மீது வீற்றிருக்க இந்த ஒரு கோவில் மட்டும் வங்காள விரிகுடா கடலின் மேலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான முருகனுடைய கோவிலுங்க. சரி, மேலும் நாம் இப்போ திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அந்த வீடியோ காட்சியை பார்த்துட்டு வந்துடலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அழகாக அலங்காரம் செய்யப்பட்டு நின்ற கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு. இந்த முருகப்பெருமானுடைய இந்த தீபாராதனை காட்சியை பார்த்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே வாழ்க்கையில நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் ஓடியதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஆயிரம் கண் வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இந்த காட்சி இருக்குங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போதே திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்களும் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு சொன்னால் இப்போவே மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக அந்த முருகன் நம்மை அழைப்பார். இந்த வீடியோ காட்சியில் நாம் பார்க்கும்போது முருகப்பெருமான் அவ்வளவு அழகான அலங்காரத்தில், அதாவது அழகென்ற சொல்லுக்கு முருகன் அப்படிங்கிறது நிரூபணமாகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளவு ஒரு அழகான ஒரு காட்சியை நம்ம பார்த்தோம். திருச்செந்தூர் கோவிலுக்கு நாம் ஏன் போகணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதாவது மற்ற கோவில்களை விட இந்த கோவில் தனி சிறப்பு அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் உதாரணமாக சொல்லப்படுது.
இந்தியாவில் மிகப்பெரிய கோவில் வளாகங்கள் கொண்டு இருக்கக்கூடிய கோவிலில் இந்த திருச்செந்தூரும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வெளியூர், வெளி மாநிலம், அதாவது வெளி மாநிலம் வெளிநாடுகளில் இருந்து கூட ஏராளமான மக்கள் இங்கே வந்து வழிபாடு செய்வாங்க. மற்ற கோவில்களை போல இந்த கோவில் மன்னர்களால் கட்டப்பட்டது கிடையாது, மாறாக மூன்று துறவிகளால் கட்டப்பட்டது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். இந்து கோவில்கள்லேயே கிழக்கு புற வாசல் இல்லாமல் மேற்கு புற வாசல் கொண்ட கோவில் இந்த திருச்செந்தூர் கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவறை தரைமட்டத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய ஒரே கோவில் இந்த திருச்செந்தூர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு வரை ரெண்டு ஆண்டுகள் தச்சு கிழக்கு இந்திய கம்பெனி திருச்செந்தூர் முருகன் கோவிலை ஆக்கிரமித்திருந்திருக்கு. குறிப்பாக பிறகு இந்த மன்னர்களுடைய முயற்சியால் மீண்டும் பக்தர்களுக்கு கோவில் திறந்து விடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி கொடுக்கிறாரு. பிரதான கோபுரம் கிழக்கு திசையில் தான் இருக்க வேண்டும். ஆனால் அந்த பகுதியில் கடல் இருக்கிறதால மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் பற்றி நம்ம பார்க்கும்போது எண்ணற்ற ஆச்சரியமான விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுங்க. முக்கியமாக நாம் தீபாராதனை பார்த்தோம், அதனால் தீபாராதனையை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். குறிப்பிட்டு முருகப்பெருமானுக்கு எப்போது இந்த தீபாராதனை தொடங்கும், எப்போது முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சாதாரண நாட்களை காட்டிலும் இங்கு செவ்வாய் மற்றும் சஷ்டி நாட்களில் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வாங்க. அப்போலாம் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். குறிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோவில் திங்கள் முதல் ஞாயிறு வரை காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். இந்த கோவிலில் குமார தந்திர முறைப்படி பூஜைகள் நடைபெறுது. ஒவ்வொரு தமிழ் மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையும் சிறப்பு பூஜைகள் மற்றும் சிலை ஊர்வலமாக நடைபெறக்கூடியது இங்கு நடக்கும். ஒன்பது பூஜை காலங்களும் கடவுளுக்கு அலங்காரம் செய்ய செய்ய முப்பது நிமிட இடைவெளியோடு தினமும் அனுசரிக்கப்படுது. குறிப்பிட்டு சுப்ரபாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவனுடைய கதவு திறக்கப்படக்கூடிய நாளின் முதல் ப பிரார்த்தனை பொதுவாக சுப்ரபாதம் என்று அழைக்கப்படுது. இந்த பூஜை அதிகாலை ஐந்து மணிக்கு நடக்கும். மேலும் விஸ்வரூப தரிசனம், இந்த தரிசனம் பக்தர்களுக்கு அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு நடக்கும். உதய மார்த்தாண்டம், இந்த பூஜை தினமும் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு மணி வரை நடைபெறும். அதே போல முதல் கால சந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை ஏழு முப்பது முதல் எட்டு மணி வரை கர்ப்ப கிரகத்தினுடைய அருகாமையில் அபிஷேகத்தை பார்க்க முடியும்.
உச்சிக்காலம் உச்சிக்கால பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பகலில் நடத்தப்படும். சாயரட்சை பூஜை, இந்த பூஜை மாலை ஐந்து மணிக்கு தொடங்கி, அதாவது அன்றைய சூரிய அஸ்தமன நேரத்துக்கு ஒன்பது தொண்ணூறு நிமிடங்களுக்கு முன்பு தொடங்க வேண்டும். அதே போல் அர்த்த ஜாமம், இந்த பூஜை மூடுவதற்கு அதாவது இந்த பூஜை மூடுவதற்கு முன் தினமும் இரவு எட்டு மணிக்கு செய்யப்படுது. ஏகாந்தம், இந்த பூஜை கோவில் மூடும் நேரத்திற்கு தொண்ணூறு நிமிடங்களுக்கு முன்பு இரவு எட்டு முப்பது மணிக்கு தொடங்குது. பள்ளியறை தீபாராதனை, இது பொதுவாக இரவு ஒன்பது மணிக்கு நடக்கும் இறுதி பூஜை அப்படின்னு சொல்லலாம். இந்த பூஜை நேரத்தில் நீங்கள் போய் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. விஸ்வரூப தரிசனம் காலை ஐந்து முப்பது முதல் ஆறு மணி பதினைந்து மணி வரையிலும், அதே போல் ஆறு பதினைந்து முதல் பன்னிரெண்டு மணி வரையிலும் காலை தரிசனம், மாலை தரிசனம் மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரைக்கும் இருக்கும். இந்த நேரங்களில் நம்ம போய் பார்க்கலாம். கண்டிப்பாக மாலை ஐந்து மணிக்கு நடைபெறக்கூடிய சாயரட்சை பூஜை, அந்த நேரங்களில் முருகப்பெருமான் தங்க கவசம் அணிந்து ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடியதை பார்க்க முடியும். திருச்செந்தூருக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் கடைபிடிக்கப்படுதுங்க. அதாவது அதாவது ஆடைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் வந்து சட்டை அணியாமல் போட்டுட்டு போகிறது நல்லது. பெண்கள் வந்து புடவை, பாவாடை, சுடிதார் இது மாதிரி அணிஞ்சிட்டு போகிறது ரொம்ப சிறப்பு. இது இன்னமும் கடைபிடிக்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சமீபத்தில் திருச்செந்தூருக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் தனி சிறப்பாக ஆச்சரியமாக நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. திருச்செந்தூருக்கு இது வரைக்கும் நான் போனதில்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக முருகப்பெருமானை மனதார நினைத்து வேண்டி கொண்டு போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நன்மை நடக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களான செவ்வாய் மற்றும் வெள்ளி அன்னைக்கு நம்ம போகலாம். அதிக கூட்டம் இல்லாமல் முருகனை தரிசிக்க விரும்புகிறவங்க பொதுவாக வார நாட்களில் திருச்செந்தூர் போகிறது நல்லா உகந்தது. குரு பரிகார தலமாகவும் திருச்செந்தூர் இருக்கிறதால குரு தோஷம், குரு பெயர்ச்சி பரிகாரம் செய்ய வேண்டியவங்க வியாழக்கிழமை அன்று திருச்செந்தூர் போகிறது ரொம்ப விசேஷம். குழந்தை பிறக்க, குழந்தை வேண்டுதல்கள் நிறைவேற, திருமண தடை நீங்க வியாழன் அன்று திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கிறது விசேஷம். செவ்வாய் தோஷம் நீங்க நோய்களில் இருந்து விட்டுப்பட முருகனுக்கு உரிய செவ்வாய்க்கிழமை அன்று தரிசனம் செய்வது ரொம்ப சிறப்பு. பெரும்பாலும் வெளியூர் வெளியூர் பல மணி நேர ப பிரயாணத்துக்கு பிறகு திருச்செந்தூர் செல்லக்கூடிய பக்தர்கள் அதிகாலை மற்றும் காலை நேரத்தில் தரிசனம் செய்தால் நண்பகல் வர கூட்டம் அதிகமாக இருக்கும். காலையில் தரிசனம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. குறிப்பாக நண்பகல், குறிப்பாக ஒரு மணிக்கு பிறகு கூட்டம் குறைந்துவிடும் அப்படிங்கிறதால விரைவிலேயே முருகனை தரிசிக்கக்கூடியது இந்த நண்பகல் நேரத்தில் செய்ய முடியும்.
இது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூருக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகன்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வாங்க, நிச்சயமாக அது நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக kanda sashti நாட்களில் இந்த ஊரில் ஏகப்பட்ட பக்தர்கள் வந்து குவிவாங்க. அதனால் முக்கியமாக அதே போல் பௌர்ணமி நாட்கள்லையும் ஏராளமான பக்தர்கள் வருவாங்க. சாதாரண நாட்களில் போய் நம்ம வழிபாடு செய்கிறதே சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருச்செந்தூரில் எப்படி முருகப்பெருமானுடைய அந்த பிரார்த்தனை நேரத்தோம், பூஜை நேரம் இது எல்லாம் பார்த்தோம். அதோடு ஒரு அழகான வீடியோ காட்சியும் பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.